உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் வருண் காந்தியை போட்டியிட செய்ய பாஜக முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் இரண்டாயிரத்து நான்கு முதல் போட்டியிட்டு வென்ற சோனியா காந்தி மாநிலங்களவை எம்பியாகிவிட்டார். இதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடலாம் என்ற பேச்சு நிலவுகிறது. மறுபுறம் காங்கிரஸ் யாரை களம் இறக்கினாலும் டஃப் வேட்பாளரை களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. அந்த வகையில் பிரியங்கா காந்தியின் சித்தப்பா மகன் வருண் காந்தியை களமிறக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் காந்தி வெர்சஸ் காந்தி என்பதை விரும்பாத வருண் காந்தி ரேபரேலியில் போட்டியிடுவதை தவிர்த்துவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிலிபைட் தொகுதி எம்பியான வருண் காந்திக்கு இம்முறை அங்கு போட்டியிட வாய்ப்பளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.